ஸ்ரீமத் ராமாயணத்தில் மிக முக்கியமானது சுந்தரகாண்டம். ஆஞ்சநேயரின் பெருமைகளை அற்புதங்களை சொல்லும் இதை தினமும் படித்தால் தடைகள் விலகும், எண்ணங்கள் ஈடேறும் என்பது ஐதீகம். எளிமையான முறையில் சுந்தரகாண்டம் முழுவதையும் பாராயணம் செய்த பலனை பெற பெற ஏற்ற சுலப சுந்தரகாண்டம் தான் இது. இதை சொல்லுங்கள், வெல்லுங்கள். இதை நாளைய தினம் அனும ஜெயந்தி என்று அனைவரும் படிப்பது கேட்பது பன்மடங்கு பலனை தரும். சுலப சுந்தரகாண்டம். ஹனுமனும் கடந்தான் ஜெய ஜெயராம், அற்புதமாய் கடலை சீதாராம், இலங்கையை காத்த ஜெய ஜெயராம், லங்கினியை வதைத்தான் சீதாராம், கண்டான் சீதையை ஜெய ஜெயராம், அசோகவனத்தில் சீதாராம், தந்தான் கணையாழியை ஜெய ஜெயராம், ஜானகி தேவியிடம் சீதாராம், மகிழ்ந்தாள் சீதையும் ஜெய ஜெயராம், கணையாழியை காணவும் சீதாராம், ஹனுமனிடம் அளித்தாள் ஜெய ஜெயராம், தன் சூடாமணியை சீதாராம், ஹனுமனும் அழித்தான் ஜெய ஜெயராம், அசோகவனத்தில் சீதாராம், அப்பாலும் கொன்றான் ஜெய ஜெயராம், அக்ஷய குமாரனை சீதாராம், பின்னரும் எரித்தான் ஜெய ஜெயராம், லங்கா நகரமதை சீதாராம், திரும்பியே வந்தான் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம சரணத்தை சீதாராம், கண்டேன் சீதையென ஜெய ஜெயராம், தந்தனன் சூடாமணியை சீதாராம், சூடாமணியை காணவும் ஜெய ஜெயராம், பூரித்தார் ஸ்ரீராமரும் சீதாராம். கட்டாயம் நாளைய தினம் அனைவரும் பாராயணம் செய்வதற்கு ஏற்ப இன்றைய தினமே பதிவிடுறோம். தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் சுந்தரகாண்டம் முழுவதையும் படித்த பலனை பெற நீங்கள் உதவி செய்த இருக்கும் கூறி ஜெய ஜெயசங்கர் ஹர சங்கர மகாபெரிவா போற்றி.